சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு என்ன உங்க வீட்டில் சண்டே ஸ்பெஷலு? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஷாம்பு குடுறீங்க
கிளினிக் ப்ளஸ்ஸாக்கா?
போயிட்டு.
ஒயிட்.
இல்லையா?
ஆ
இல்லையா? என்ன ஷாம்பு போடுறாங்க ரெண்டு நாலு.
ம்.
நைட் குடிச்சேனா மூணு முறை பாத்ரூம் போயிட்டேன். எழுந்து எழுந்து எழுந்து.
சீரக தண்ணியா?
அதான் அப்படிதான் இருக்கும் போல. பிரியாணி சாப்பிட்டேன் நேத்து.
ஆ. நீங்க காலைல அந்த தண்ணி ஒரு ரெண்டு வாரம் போடுங்க.
நேத்து அதான் அதான் குடிக்கலாமா?
அப்படியே வச்சு காலையில குடிக்கலாம் அந்த தண்ணி. அது நல்லா ஊறி இருக்கும்ல, இன்னும் சூப்பரா இருக்கும் நமக்கு ஊற ஊற.
சரி சரி.
நான் டெய்லி குடிச்சிருவேன் அந்த தண்ணிய. குடிச்சிட்டு தான் வருவேன்.
அப்பதான் உடம்புல இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் வெளியில வந்தா
நமக்கு உடம்பே கொதிக்கலனா கூட பரவாயில்ல, நம்ம கெட்ட கொழுப்பு இருக்குதுல்ல, அது போனாலும் நோய் இல்லாம இருக்கும்.
ஆ அதான் அதான்.
அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்றது இருக்காது நமக்கு.
போட்டு வச்சு கூட குடிக்கலாம்ல.
ஆ நான் நைட்டு போட்ட காலைல வரைக்கும் குடிக்கலாம்க்கா.
ஆ இப்ப காலையில போட்டோம்னா சாயந்தரம் குடிக்கலாம்.
அதுக்கு மேல எல்லாம் குடிக்க முடியாது, நல்லா இருக்காது. ஆமா, ஒரு நல்லா இவ்வளோ இருக்கும்லக்கா டம்ளரு, இவ்வளோ டம்ளர்ல மூணு டம்ளரா போடுங்க.
ம்
நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆறிட்ட பிறகு அந்த ரெண்டு டம்ளரும் நம்ம குடிச்சிக்கலாம்.
ம் அதான் ஒரு டம்ளர் ஃபுல்லா குடிச்சு ஆனா ஜீரணம் ஆயிடுச்சு டக்குன்னு.
ஜீரணம் ஆயிரும்.
நேத்து அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து பிரியாணி கொடுத்தாலா அது கொஞ்சம் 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 நேத்து நிறைய அதான் ஹெவி ஃபுட்டு.
பிரியாணி, ஸ்வீட் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா அது நல்லா மிதந்துட்டே இருந்தது. அது குடிச்சதுமே ஜீரணம்.
நம்ம போனா நம்ம வாய வாயு கட்ட முடியாது, சாப்பிடாமே இருக்க. நேத்து அப்டிதா சொல்ட்டு போயிட்டு முட்ட கொழம்பு வச்சுட்டு வந்தே.
நம்ம போனா நம்ம வாய் வாயும் கட்ட முடியாது,
எங்க வீட்ல வந்து கவுச்சி இல்லாம எறங்காதா?
ஆ
முட்ட கொழம்பு செஞ்சுட்டே எங்க வீட்டுக்காரர் சாப்பிடாம சிக்கன் ரைஸ் வாங்கலாமா அப்டின்னு கூட்டுன்னு போயிட்டாரு.
சாப்பிடாம இருப்போம். நேத்து அப்படிதான் சொல்லிட்டு போயிட்டு முட்ட குழம்பு வச்சுட்டு வந்தேன். எங்க வீட்டுல வந்து கவுச்சி இல்லாம இறங்காதா?
எறங்கவே எறங்காது அவருக்கு.
ஆ
முட்ட குழம்பு செஞ்சுட்டு எங்க வீட்டுக்காரர் சாப்பிடாம சிக்கன் ரைஸ் வாங்கலாமா அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டாரு.
அவருக்கு கவுச்சி இருக்கணு தினசரிக்கு. தாசினாவு அப்டிதா.
ஆ ஃப்ரைட் ரைஸே நம்ம சாப்பிடக்கூடாது.
இறங்கவே இறங்காது அவரு. கவுச்சி இருக்கணும் தினசரிக்கு.
அவளு கவுச்சி இல்லாம சாப்ட மாட்டா.
அது ஆமா தெரியுமே.
அதனால தா இங்க வந்ததுன்னா வாங்கி வச்சுக்கிறது நானு.
அது சொல்லுவாள் வீடியோலாம்
அவளும் கவுச்சி இல்லாம சாப்பிட மாட்டா. அதனால தான் இங்க
இன்னைக்கு பிரியாணி.
நான்வெஜ் சர்ச்சுக்கு போல.
வந்தனா வாங்கி வச்சுக்கிறது நான்.
சர்ச் போல இன்னைக்கு. அ பெரம்பூர் சர்ச்சுக்கு போயிட்டு போவே அப்டியே. அங்க இங்க நம்ம போற சர்ச் மூணு அவர் ஆகுதுக்கா.
பிரியாணி சர்ச் போல பெரம்பூர் சர்ச்சுக்கு போயிட்டு போவேன் அப்படியே.
ஒக்கார முடியல வெயில் அதுவு. பெரம்பூர் சர்ச்சுக்கு போயிட்டு கொஞ்சோ அந்த ஷாப்பிங் போ வேண்டியது இருக்குது.
அங்க இங்க நம்ம போற சர்ச் மூணு அவர் ஆகுதுக்கா.
சரி சரி.
இவ ஃபை அனீஷ்க்கு ஸ்கூல்ல அந்த ஆண்டல் வேணு
உட்கார முடியல, வெயில் அது. பெரம்பூர் சர்ச்சுக்கு
ஆ ஆ ஆ.
வைக்கிறாங்களா.
போயிட்டு கொஞ்சம் அந்த ஷாப்பிங் போக வேண்டியது இருக்குது.
அந்த ஷூ ட்ரெஸ்ஸு எல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்ல வாங்க சொல்லிருக்கறாங்க.
அனிஷ்க்கு ஸ்கூல்ல லேண்ட் வேணும் வைக்கிறாங்களா?
மூணாயிரத்தி ஐநூறுவா நாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு வைக்கணு.
ஷூ, ட்ரெஸ்ஸு எல்லாம் ஒயிட்
என்ன
அது
அண்ட் ஒயிட்ல வாங்க சொல்லிருக்காங்க.
பண்றது?
அது ஒரு ஒரு எடத்துலதான்க்கா தேட முடியு.
ஆமா.
நாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு வைக்கணும்.
எல்லா எடத்துலயு ஒரே எடத்துல கெடைக்காது. அந்த ரவுண்டு கேப்ப தா திருப்பதி டான்ஸ் இருக்குதுல்ல
அத ஒரு ஒரு
ஆ
முக்காலா.
இடத்துலதான்க்கா தேட முடியும்.
முக்காலாதா.
எல்லா இடத்துலயும் ஒரே இடத்துல
ஆ ஒயிட் அண்ட் ஒயிட்.
White shirt, white pant எடுக்கணும்.
கிடைக்காது. அந்த ரவுண்டு கேப்பதான் திருப்பதி டான்ஸ் இருக்குதுல்ல முக்காலா.
பெல்ட் பிளாக்கு, ஒயிட்டு.
இது வந்து ஃபுல்லா ஒயிட்டு.
ஆ ஒயிட் அண்ட் ஒயிட்.
நம்ப பாக்குற ரேட்டுக்கு கெடைக்குமா?
பாத்து பாத்தா எடுக்கணும்.
இது வந்து ஃபுல்லா ஒயிட்.
சரி சரி. பெரியவனா?
நம்ம பாக்குற ரேட்டுக்கு
சின்னவனு.
சின்னவனா?
கிடைக்குமா?
பிரைஸ் தான் இருப்பாரா?
ஆமா சரி அவன்தா ஃபர்ஸ்ட் முற பண்றா கொழந்த.
சரி சரி. வீடியோ எடு, வீடியோ எடுத்து காட்டு.
ஆ ஃபர்ஸ்ட் முற பண்றா. இங்கதான்க்கா போட போறாங்க ஸ்டேஜ் அவுங்கோ.
ஆமா, சரி அவன் தான் ஃபர்ஸ்ட் முறை பண்றான்
நம்ம இதுலயா கிரைஸ்ட்
கிரைஸ்ட் ஸ்கூல்ல ஆமா.
குழந்தை.
ஸ்கூல் அப்பனா சரி.
ஆ ஃபர்ஸ்ட் முறை பண்றான்.
அதான் சொன்னாங்க, என்னம்மா பிஸியா
இங்கதா போட போறாங்க.
ஸ்டேஜ் அவங்க கிரைஸ்ட் ஆமா, இங்கதான் போட போறாங்க.
இருக்க, குண்டு வேல செய்வாள பாப்பா, அவ பொண்ணு இல்ல, முன்னாடி ஆள் அட்ரஸே காணோம், அனிதாக்கா அனிதாக்கான்னு பயங்கர பிஸி ஆயிட்ட பொழுது இரு இரு அப்படின்னு ஆனுவல் டே வருது இல்ல நாங்க ma'am.
Ah அதா நா சொல்ட்டே இந்த மாசோ நீங்க வச்சீங்கன்னா நா ஃபீஸு கட்டிட்டே அதுக்கு ஐநூறுபாக்கா.
Very good very good அப்படின்னு.
நான் சொல்லிட்டேன், இந்த மாசம் நீங்க வச்சீங்கன்னா நான் ஃபீஸும்
ஆனுவல் டேக்கா?
அதுவு சரி போட்டு இப்ப ட்ரெஸ்ஸு வேற.
கட்டிட்டேன் அதுக்கு.
அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாசமே வச்சீங்கன்னா அந்த மாசோ அடுத்த மாசோ ஃபர்ஸ்ட்ல வச்சுட்டீங்கன்னா ஓகே வாங்கி தரே.
அதுவும் சரி போட்டோம். இப்ப ட்ரெஸ் வேற. அது இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாசமே வச்சீங்கன்னா அந்த மாசம் அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட்ல வச்சுட்டீங்கன்னா ஓகே வாங்கி தரேன்.
நீங்க ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி வச்சீங்கன்னா நா ஊருக்கு போ போறே. டிக்கெட் புக் பண்ணிருக்கிறே. அதனால வேஸ்ட்டா தானே போவு
நீங்க ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி வச்சீங்கன்னா நான் ஊருக்கு
ம் ம்.
அப்டின்னு சொல்ட்டு நேத்து நா சொல்ட்டே.
போறேன், டிக்கெட் புக் பண்ணிருக்கேன். அதனால வேஸ்டா தானே
ஃபர்ஸ்ட்லயே வைக்கிறாங்களா.
சரி சரி.
போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
பாப்போம் வாங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட்ல வைக்கிறாங்களாம். வேஸ்டா தானே போவோம். ஆ.